Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நம் வாழ்க்கையில சில முடிவுகளை கொடுப்பார் என்று சொல்லி கடந்த 2 நாட்களாய் கூட நிச்சயமாக முடியும் என்று சொல்லி நம்முடைய சோதனைக்கும் நம்முடைய வாழ்க்கையில வருகிற துக்கத்திற்கும் கர்த்தர் முடிவை கொடுப்பார் என்று நாம் தியானிச்சோம். இந்த நாளிலுமாய் கூட 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரத்தில் ஒரு மனுஷனை குறித்து நம்மளால வாசிக்க முடியும். அங்கே எசேக்கியா என்றதான ஒரு மனுஷன் இருக்கிறான். வேதம் சொல்லுகிறது 1ஆம் வசனத்துல, அந்நாட்களிலே எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்திற்கு ஏதுவா இருந்தான் என்று சொல்லி. அப்படி வியாதியோடு இருந்த எசேக்கியாவை ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு, நீ எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்திக் கொள்ளுங்க, நீங்க மரித்துக்கு போக போறீங்க என்று சொல்லப்படும் போது வேதம் சொல்லுகிறது, எசேக்கியா தேவனை நோக்கி ஜெபிக்கிறதை நம்மளால வாசிக்க முடியும். தொடர்ந்து 3ஆம் வசனத்துல சொல்றாரு, தேவனை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உனக்கு உண்மையும் உத்தமமாய் இருந்தேன் என்று சொல்லி அவர் ஜெபிக்கிறதை நம்மளால வாசிக்க முடியும். அவர் சொல்றாரு, என்னை ஒரு விசை நினைத்தருளும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கெஞ்சிறதான அந்த ஜெபத்தை நம்மளால வாசிக்க முடியும். தொடர்ந்து இப்படி ஜெபித்து கொண்டிருக்கும் போது 5ஆம் வசனம் சொல்லுகிறது, ஏசாயாவை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாய் இருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன், 3ஆம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய் என்று சொல்றார். இங்கே அவருடைய வியாதிக்கு ஒரு முடிவை கர்த்தர் கட்டளையிடுகிறது நம்ம வாசிக்கிறோம். ஏசாயாவை சொல்றார், நீ போய் திரும்பி போய் எசேக்கியாவை பார்த்து சொல்லு, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக வியாதியோடு சரீர பலவீனத்தோடு நாம் காணப்படலாம். அநேக நாட்களாய் கூட அந்த வியாதியிலிருந்து நமக்கு சுகம் கிடைக்காமல் இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், அந்த வியாதிக்கு ஒரு முடிவை கட்டளையிடுகிறார். வேதத்துல நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சரீரத்தில் வாழப்படும் போது அவரிடத்தில் அநேக ஜனங்கள் வியாதிஸ்தர்கள் கடந்து வந்தாங்க. எல்லாவற்றையும் கர்த்தர் சுகப்படுத்தினார். 12 வருஷம் வியாதியுள்ள ஒரு ஸ்திரீ கடந்து வந்தார். அவருக்கு அந்த 12 வருஷத்துல ஒரு முடிவை கர்த்தர் கட்டளையிட்டார். 18 வருஷம் நிமிர முடியாத கூனி தேவனிடத்துல கடந்து வந்து நம்மளால வாசிக்க முடியும். அந்த 18 வருஷத்துல அவருக்கு ஒரு முடிவை கர்த்தர் கட்டளையிட்டார். 38 வருஷமாய் வியாதி இருந்த மனுஷனுடைய வாழ்க்கையில கர்த்தர் அவனுக்கு அந்த வியாதிக்கு ஒரு முடிவை கட்டளையிட்டார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலும் எப்படிப்பட்ட வியாதிகள் இருந்தாலும் அந்த வியாதிக்கு கர்த்தர் ஒரு முடிவை கட்டளையிட அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். வேதத்துல எசேக்கியாவுக்கு மாத்திரமல்ல, நாம் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நம் தேவ நோக்கி உண்மையும் உத்தமமாய் ஆண்டவரே என்னை நினைத்தருளும் என்று சொல்லி அவரை கேட்கப்படும் போது அவரே நம்மளை சுகமாக்குற தேவனாய் இருக்கிறார். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, அவரே பரம வைத்தியர் என்று, அவரே பரிகாரியான கர்த்தர், அவரே இலவச வைத்தியர். இந்த உலகத்துல மனுஷனால் கூடாதது நம் தேவனால் எல்லாம் கூடும், எல்லாம் ஆகும் என்று வேதம் சொல்லுகிறது. நாமும் தேவ சமூகத்தை நோக்கி நம்முடைய வியாதியோடு கூட இருப்போமானால் அந்த வியாதிக்கு கர்த்தர் இந்த நாளில் ஒரு முடிவை கட்டளையிட அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். 12, 18, 38 வருஷமா இல்லை, எத்தனை வருஷத்தோடு நீங்கள் நெடுங்காலமாய் அந்த வியாதியோடு இருந்தாலும் கர்த்தர் இந்த நாளிலே ஒரு மகிமையான காரியத்தை, ஒரு அற்புதமான காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்ய, நம்முடைய வியாதிக்கு முடிவை கொடுக்க கர்த்தர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி நம்மை நடத்துவாராக. ஆமென்.